பிதிர்ந்த மண் உடம்பை மறைத்திட வலியார் பின் முன் நோக்காது மேல் நோக்கி அதிர்ந்திட நடந்த போதெல்லாம் பயந்தேன். அவர் புகன்றிட்ட தீமொழிகள் பொதிந்து இரு செவியில் புகுந்தொறும் பயந்தேன். புண்ணியா, நின் துதி என்னும் ஓர் முதிர்ந்த தீங்கனியைக் கண்டிலேன். வேர்த்து முறிந்த காய் கண்டு உள்ளம் தளர்ந்தேன். வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன். பசியினால் இளைத்தே வீடுதோறு இரந்தும் பசியறாது அயர்ந்த வெற்றரைக் கண்டு உள்ளம் பதைத்தேன். நீடிய பிணியினால் வருந்துகின்றோர் என் நேருறக் கண்டு உள்ளம் துடித்தேன். ஈடில் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இளைத்தவர் தமைக்கண்டே இளைத்தேன். நலிதரு சிறிய தெய்வமென்று ஐயோ நாட்டிலே பலபெயர் நாட்டி பலிதர ஆடு பன்றி குக்குடங்கள் பலிக்கடா முதலிய உயிரை பொலிவுறக் கொண்டே போகவும் கண்டே புந்தி நொந்து உள்ளம் நடுக்குற்றேன். கலியுறு சிறிய தெய்வமெம் கோயில் கண்ட காலத்திலும் பயந்தேன். துண்ணெனக் கொடியோர் பிற உயிர் கொல்லத் தொடங்கிய போதெல்லாம் பயந்தேன். கண்ணினால் ஐயோ பிற உயிர் பதைக்கக் கண்ட காலத்திலும் பதைத்தேன். மண்ணினில் வலையும் தூண்டிலும் கண்ணி வகைகளும் கண்டபோதெல்லாம் எண்ணி என் உள்ளம் நடுங்கிய நடுக்கம் எந்தை நின் திருவுள்ளம் அறியும். நடுநிலை இல்லாக் கூட்டத்தை கருணை நண்ணிடா அரையரை நாளும் கெடுநிலை நினைக்கும் சிற்றதிகாரக் கேடரை பொய்யல்லால் கிளத்தா படுநிலையவரைப் பார்த்த போதெல்லாம் பயந்தனன். சுத்த சன்மார்க்கம் விடுநிலை உலக நடையெல்லாம் கண்டே வெருவினேன் வெருவினேன் எந்தாய். ஓங்கிய திருச்சிற்றம்பலம் உடைய ஒரு தனித் தலைவனே, என்னைத் தாங்கிய தாயே, தந்தையே, குருவே, தயாநிதிக் கடவுளே, நின்பால் நீங்கிய மனத்தார் யாவரே எனினும் அவர்தமை நினைத்த போதெல்லாம் தேங்கிய உள்ளம் பயந்தனன். அது நின் திருவுள்ளம் அறியுமே எந்தாய். காட்டுயர் அணைமேல் இருக்கவும் பயந்தேன். காலின்மேல் கால் வைக்கப் பயந்தேன். பாட்டு அயல் கேட்கப் பாடவும் பயந்தேன். பஞ்சணையில் படுக்கவும் பயந்தேன். நாட்டிய உயர்ந்த திண்ணைமேல் இருந்து நன்குறக் களித்துக் கால் கீழே நீட்டவும் பயந்தேன். நீட்டிப் பேசுதலை நினைக்கவும் பயந்தனன் எந்தாய். தலைநெறி ஞான சுத்த சன்மார்க்கம் சார்ந்திட முயலுறாது அந்தோ கலைநெறி உலகக் கதியிலே கருத்தைக் கனிவுற வைத்தனராகிப் புலைநெறி விரும்பினார் உலகு உயிர்கள் பொது எனக் கண்டிரங்காது கொலைநெறி நின்றார் தமக்கு உள்ளம் பயந்தேன். எந்தை நான் கூறுவது என்னே? இவ்வண்ணம் சிறியேற்கு உலகியல் அறிவு இங்கு எய்திய நாளது தொடங்கி நைவண்ணம் இற்றைப் பகல்வரை அடைந்த நடுக்கமும் துன்பமும் உரைக்க எவ்வண்ணத்தவர்க்கும் அழகுறாது எனில் யான் இசைப்பது என்? இசைத்ததே அமையும் செவ்வண்ணத் தருணம் இது தலைவா நின் திருவுள்ளம் அறிந்ததே எல்லாம்.
தரைத்தலத்து என்னை நீ எழுமையும் பிரியா தம்பிரான் அல்லையோ? மனத்தைக் கரைத்து உள்ளே புகுந்து என் உயிரினுள் கலந்த கடவுள் நீ அல்லையோ? எனைத்தான் இறைத்து இவன் அழித்து ஓர் சிற்சபை விளங்கும் எந்தை நீ அல்லையோ? நின்பால் உரைத்தல் என் ஒழுக்கம் ஆதலால் உரைத்தேன் நீ அறியாதது ஒன்று உண்டோ?